ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இரவுக்குள் இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, ஒரு நிமிடம் உன்னை நான் காண வரவில்லை என்றவுடன் என்னை தேடினாய் அல்லவா? நீ என்னை தேடுகிறாயா என்று அம்மா உனக்கு சிறு சோதனைகளை தான் வைத்து பார்த்தேன். என் பிள்ளையினுடைய அன்பினை நான் முழுமையாக இன்று புரிந்து கொண்டேன். உண்மையில் எத்தனை பேர் என்னை அவர்களின் தேவைக்காக தேடுகிறார்கள், எத்தனை பேர் மன ஆறுதலுக்காக என்னை தேடுகிறார்கள், எத்தனை பேர் அன்பிற்காக என்னை தேடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காக தான் சில நேரம் உன்னை காண வராமல் இருந்து பார்த்தேன். என் பிள்ளையினுடைய தவிப்பினை உணர்ந்து கொண்ட பிறகு இந்த தாயானவள் உன்னை காணாமல் இருந்து விடுவேனா என்ன? இப்பொழுது இந்த தாயானவள் தருகின்ற அதிசக்தி வாய்ந்த வாக்கினை பெற்றுக்கொண்ட பிறகு உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வந்துவிடும். இந்த தாயானவள் இன்று உனக்கு கொடுக்கின்ற இந்த செய்தி எதற்காக தெரியுமா? இந்த அதிசக்தி வாய்ந்த வாக்கு நாளைய இரவில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, சில விஷயங்கள் உன்னை அதிகமாக பயம் காட்டும். சில விஷயங்கள் உன்னை இனிமேல் இந்த வாழ்க்கையை வாழவே கூடாது என்று விரட்டி அடிக்கும். எல்லா நேரத்திலும் அது அப்படியே இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. காலையிலிருந்து மாலை வரை பயந்து கொண்டு இருந்த ஒரு விஷயம் மாலை நேரத்திற்கு மனதிற்கு இதமான செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி எத்தனை நாள் எத்தனை பிரச்சனைகளை என் பிள்ளை தாண்டி வந்திருக்கின்றாய். இது எல்லாம் உனக்கு சர்வ சாதாரணம் அல்லவா? எல்லாவற்றையும் கடந்து வந்த உனக்கு இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்துவிட முடியாதா என்ன? அம்மாவை பார்க்கும் பொழுது எந்த பிரச்சனைகளும் இல்லாத நல்ல மனநிலையோடு என்னை பற்றிய மிகப்பெரிய தெளிவு உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே இந்த தாயானவள் நிறைந்து நிற்கின்றாள் என்பதை நீ புரிந்து கொண்ட நேரங்களில் எல்லாம் எந்த ஒரு சிந்தனையும் உனக்குள் இருந்து தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளாக இருந்தாலும் அது உனக்குள் இருந்து வெளியேறிவிடும். உனக்குள் இருந்த எதிர்மறை சிந்தனைகள் இனி நடக்கவே நடக்காது, முடியாது என்று நீ நினைத்த சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறியது. என் பிள்ளையே, அப்படி அது எல்லாம் வெளியேறியதனால் தான் என்னவோ இப்பொழுதெல்லாம் என்னை காண நீ அடிக்கடி ஓடோடி வருகின்றாய். என் பிள்ளை, நீ உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது என்னை நோக்கி வருவது போல உனக்கு நல்லது நடக்கும் பொழுதும் என்னை தேடி ஓடி வா. நான் உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நடத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றாய் அல்லவா? அப்பொழுதெல்லாம் உடனே ஓடி வந்து அம்மா இது எனக்கு நடந்து விட்டது என்று நீ சொல்லிவிடுகின்ற பட்சத்தில் நானும் சந்தோஷம் அடைவேன். அதற்காக இந்த விஷயம் நடந்தது என்று நான் அறியாமல் இல்லை. எனக்கு என் பிள்ளை ஓடி வந்து என்னிடத்தில் சொன்னால் அத்தனை சந்தோஷம். அப்படியானால் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகின்றதா? நாளைய இரவில் இந்த வராகியானவள் உன்னிடத்தில் நல்ல செய்தி ஒன்றினை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பேன். நாளைய இரவில் இந்த தாயானவள் உன்னிடத்தில் நல்ல செய்தி ஒன்றினை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பேன். என் பிள்ளை சொல்ல போகின்ற நல்ல விஷயத்திற்காக உன் அம்மா உன்னை எதிர்நோக்கி நிற்பேன். நீ நாளை இரவு எனக்கு தீபம் ஏற்றும் பொழுது முழு புன்னகையோடு ஏற்ற வேண்டும். கவலைகள் ஒருபுறம் இருக்கட்டும், கஷ்டங்கள் ஒருபுறம் இருக்கட்டும், எல்லாவற்றையும் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு என்னை மட்டும் நீ உன் மனதிற்குள் முழுமையாக எண்ணிக்கொண்டு நீ எனக்கு தீபம் ஏற்றிப்பார். என் பிள்ளையே, நான் நடத்துகின்ற சில விஷயங்களினால் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றங்கள் எல்லாம் நடந்தே தீரும். எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு பயம் வந்ததோ அப்பொழுதெல்லாம் நான் உடன் இருந்து உன்னை காப்பாற்றியதை மறந்து விடாதே. அதுபோலதான் எப்பொழுதும் மாற்றங்கள் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே உனக்கு வெற்றியினை நான் பரிசாக கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் அன்று உன்னை பாடாய் படுத்தி எடுத்ததோ இப்பொழுது நினைத்தால் கூட நீ மறக்க மாட்டாய். என் தங்கமே, அந்த கஷ்டத்தை நீ நினைக்க வேண்டாம். ஆனால் அதிலிருந்து கிடைத்த அனுபவமோ, அதை யார் உனக்கு கொடுத்தார்களோ அவர்களையும் நீ மறக்க கூடாது அல்லவா? எத்தனை விஷயங்களை உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற அவர்கள் தடங்கலாக நின்றிருந்தார்கள். என்றோ நீ நல்ல நிலையை அடைந்திருக்க வேண்டியது. உன்னுடைய வெற்றியை அவர்களுடையதாக மாற்றி உன்னை அவர்கள் கண்ணீர் சிந்த வைத்தார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அப்படி உன்னுடைய கண்ணீரை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்த அவர்கள் இன்று அவர்கள் கண்ணீருக்கு ஆறுதலை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் அவரவர்கள் செய்கின்ற பாவத்திற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் இப்பொழுது தன் கண்ணீரை உள்ளே அடக்கி வைக்க முடியுமா? அந்த கண்ணீரும் ஒரு நாள் வெளியே வந்துதானே தீர வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நீ ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் தேவை இல்லாததை எல்லாம் எண்ணி வருந்தாதே. யார் என்ன செய்வார்கள், யார் எதை கொடுப்பார்கள் என்றெல்லாம் எண்ணி நீ வேதனைப்படாதே. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்குமே ஒரு மாறுதல் நான் வைத்திருக்கின்றேன். உனக்கு தெரியாத சில விஷயங்களை கூட நான் இப்பொழுது அறிந்து வைத்திருக்கின்றேன். அதுதானே உண்மை. அதனால் நீ அறியாத நேரங்களில், நீ எதிர்பார்க்காத நேரங்களில் உன் வாழ்க்கையில் நல்ல அற்புதங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். என்னை நம்புகின்ற என் பிள்ளை இனி ஒருபொழுதும் வேதனைப்படவே மாட்டாய். இந்த தாயானவள் உனக்கு செய்கின்ற விஷயங்களினால் இனி நீ எந்த சோதனை காலத்தையும் கடந்து விடலாம் என்ற நம்பிக்கையை மட்டும் உனக்குள் வைத்திரு. அம்மா கொடுக்கவில்லை, அம்மா கண்ணெடுத்து பார்க்கவில்லை, அம்மா தரவில்லையே, அம்மா ஏன் இப்படி இருக்கிறாள், இவள் என்ன கல்லா என்று நினைப்பதையெல்லாம் மறந்துவிட்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், வெற்றியின் படி எத்தனை இருக்கின்றது என்பதை மட்டும் நீ உற்று நோக்கி பார்த்து கொண்டே இரு. மற்றவர்களை குறை சொல்வதை விடுத்து என் பிள்ளை எதை நோக்கி நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை மட்டுமே இலக்காக வைத்து கொண்டு அதை நோக்கி சென்று கொண்டே இரு. நான் உன்னுடைய இலக்கை உன்னை அடைய வைக்கின்றேன். என் பிள்ளையே, நான் வருவது சாதாரண காரியம் அல்ல. வராகியை கண்டு பயந்த காலம் எல்லாம் மாறிவிட்டதல்லவா? அதற்கு காரணம் வராகி உன் தாய் என்பதை இப்பொழுதுதானே நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆறுதலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர செய்திருக்கின்றது அல்லவா? இந்த மனநிலையோடு இனி நீ அடைய நினைப்பதை அடைந்து விடு. உன் மனதை மாற்ற அங்கே ஏராளமான கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது. நான் கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வெற்றி இலக்கை நீ அடைந்துவிட வேண்டும். எதிரிகள் எல்லாம் மூக்கின் மேல் கை வைத்து பார்க்கின்ற அளவிற்கு என் பிள்ளைக்கு வெற்றியை கொடுக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கும் பொழுது உனக்குள் ஏன் தயக்கம் வருகின்றது? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த தாயின் வார்த்தைகளில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக மட்டுமே உனக்கு இது இருக்க வேண்டும். நீ இரவில் என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? நாம் இனிமேல் எதை நினைத்தும் வருந்தக்கூடாது. நமக்காக அவள் இருக்கின்றாள். யார் நம்மை கைவிட்டாலும் நம் தாய் நம்மை விட்டுவிட மாட்டாள் என்பதை மட்டும் தெளிவுபடுத்தி கொண்டு உன்னுடைய உறக்கத்தை நல்லபடியாக எப்பொழுதுமே நீ எடுத்து செல்ல வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு வெற்றியை பரிசளிப்பது என்னுடைய கடமை என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன்னை விட்டு வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன். என் பிள்ளையே, நான் எங்கெல்லாம் உன்னை பற்றி நினைக்கின்றேனோ அங்கெல்லாம் உன்னுடைய கஷ்டம் ஒன்று உன்னை விட்டு நீங்கும். அந்த நேரத்தில் நான் இந்த தாயானவள் உனக்கு யாரேனும் ஒருவர் ரூபத்தில் உன் அருகில் நின்று கொண்டிருப்பேன். நீ என்னை உணர மறந்திருக்கலாம். ஏனென்றால் என் பிள்ளை அத்தனை கஷ்டத்திலும் அல்லவா இருந்து கொண்டிருந்தாய். கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லி அருகில் இருக்கின்ற தெய்வத்தையே நீ பார்க்க மறந்து விட்டாய். இனிமேலும் இப்படி இருக்காதே. எல்லாவற்றையும் மனதிற்குள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீ நல்லதொரு எதிர்காலத்தை நோக்கி அதை நினைத்து கொண்டே இருப்பாயானால் எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். நடக்கின்ற இந்த கஷ்டம் கூட ஏதோ ஒரு நல்லதை தான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்துவிடு. எல்லாமே உனக்கு வெற்றியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எதையும் தவிர்த்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.